அது எப்படி சார் யாருக்குமே இத்தனை ஆண்டு காலமாக ஸ்ட்ராட்டஜியை பற்றின கேள்வியே இது வரைக்கும் இல்லைல்ல. அதிமுக கொண்டு வந்தப்ப இல்லைல்ல, திமுக கொண்டு வந்தப்ப இல்லைல்ல, பிஜேபி கொண்டு வந்தப்ப இல்லைல்ல, காங்கிரஸ் கொண்டு வந்தப்ப இல்லைல்ல. vijay கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் வந்தாரு மட்டும் எழுது. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி ஒருத்தர் அங்கே கொண்டு போனப்ப கூட யாருமே கேள்வி கேட்கலையே. ஏன் vijay செஞ்சா மட்டும்? பிரசாந்த் கிஷோர் விஜய்க்காக வேலை செய்து விட்டார் அறிக்கை வந்துச்சா? வேலை செஞ்சார் அறிக்கை வந்துச்சா சார்? வேலை செய்ய போறான்னு அறிக்கை வந்துச்சா அதிகாரப்பூர்வமா? இல்ல இல்ல. சந்தித்து பேசியதற்கே நீங்கள் வந்து கொழுப்புன்னு சொன்னாக்கா இப்ப யாரு கொழுப்பு? உங்களுக்கு என்ன கொழுப்பு? அப்ப அது பண கொழுப்பு. நீ ஜெயிச்சியா? ஒரு சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சிங்களா? அட்லீஸ்ட் அவராவது ஜெயிச்சாரா? ஜெயிக்க முடியல. உங்களுக்கு வியூக படம்லாம் தேவையில்லை, எனக்கு எல்லா யுக்தியும் தெரியுன்றீங்களா, ஏன் இப்ப ஜெயிக்கல? பிரஸ் மீட் வச்சு பைத்தியம் மாதிரி பேசுறதுக்கு நான் மக்களை சந்திச்சு மக்களுக்கான தேவை என்ன, அதுக்கான ஓட்டத்தை பார்த்துக்கிட்டு நான் எப்போ ப்ரெஸ்ஸை சந்திக்கணும் நான் முடிவு பண்ணுமா, நீ முடிவு பண்ணுவியா?
இதுவரை சந்திக்கவே இல்லையே vijay.
நான் தானே முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ணல. நான் முடிவு பண்ணும்போது சந்திக்கிறேன்.
என்ன பயம்? இதுவரை நீங்க பிரஸ் மீட் சந்திக்க vijay சந்திக்காததுக்கு என்ன காரணம்? ஊழலால் தண்டிக்கப்பட்ட ஒரு ஒரு ஒருவராக இருந்தவங்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க. அப்போ திமுக குறித்து நீங்க சொல்லக்கூடிய நீங்க அப்போ அதிமுகவும் அந்த ஊழலுக்குள்ள வருதுல்ல, அப்போ அதை பத்தி நீங்க ஒரு ஒன் சைடா ஸ்கிப் பண்றீங்களே. வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்து குறித்து சில சர்ச்சைகள் தொடர்ந்து பேசப்பட்டுட்டே வருது. குறிப்பா பிரசாந்த் கிஷோர் சந்திச்சதுக்கு அப்புறம் அது குறித்து பல அரசியல் தலைவர்களுமே பேசிட்டேன். சீமான் அவர்கள் சொல்லும்போது உடலுக்கு எப்படி ஒரு கொழுப்பு இருக்குமோ அந்த மாதிரி பண கொழுப்புல தான் வந்து இந்த மாதிரியான தேர்தல் வியூகர்கள் பிரசாந்த் கிஷோர்லாம் அது மாதிரி தான் vijay பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு மக்களுக்காக நிற்கக்கூடியவர், மக்களை பத்தி தெரிஞ்சவர். பிரசாந்த் க பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தெரியும், விஜய்க்கு தெரியும் அப்படின்னு சொன்னவர் எதுக்கு இந்த தேர்தல் வியூகர்களாம் அப்படின்னு சொல்லி அந்த விமர்சனங்களை எழுப்பியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பேசக்கூடியவங்களும் சீமானுக்கு கள அரசியலே தெரியாது அப்படின்ற மாதிரி இந்த மோதல் போக்குகள் வந்திருக்குது. எப்படி பாக்குறது?
அண்ணன் சீமானுக்கு வந்து எல்லா விதமான நுணுக்கமும் தெரியும். தெரிஞ்சனால தான் இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. என்ன பார்க்குறீங்க? கரெக்டு தானே? எல்லா நுணுக்கமும் தெரிஞ்சனால தான் அண்ணன் இன்றைக்கி எதிர்கட்சி அளவுக்கு வளர்ந்துருக்கிறாரு. சட்டமன்றத்தில் முப்பது எம்எல்ஏ வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஆளுங்கட்சி கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு இருக்காரு. அதிமுக கிட்ட போய் மண்டி போட்டு காசு வேணும்னு சொல்லி கேட்கல. சசிகலா எடப்பாடி சந்திச்சு சேர்த்து வைக்கிறதுக்கான எந்த முனைப்பும் எடுக்கல. பிஜேபி பக்கம் வந்து ஒரு பக்கம் போய் வடநாட்டு பக்கம்லாம் போகலை. தொடர்ச்சியாக இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த ஒரு அறம் சார்ந்த மாணவ பிள்ளைகளுக்கு அவர் சொல்வதுன்னா, நான் காலேஜ் போகும்போது ரெண்டு ரெண்டு லிட்டர் கல் குடிச்சு தான் போவேன், ஒத்து வந்தால் பார்ப்பேன், இல்லையா கள்ளசாரம் காய்ச்சி பொழைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இந்த வாய் கொழுப்பு டேஷ் கொழுப்புலாம் பேசக்கூடாது. புரிஞ்சுங்களா? உங்களுக்கு நான் உழைச்ச காசை நான் யார்கிட்ட வேணால் கொடுப்பேன், யாரை வேணால் தந் சந்திச்சுப்பேன், யாரை வேணால் வேலைக்கு வைப்பேன், யாரை வேணால் என் கட்சிக்குள்ளே வைப்பேன். என் பிரச்சனை, என் வீடு, என் வீட்டுக்குள்ளே நான் என்ன வேணால் செஞ்சுட்டு போவேன்ற மாதிரி இது என் கட்சி, என் கட்சிக்குள்ளே நான் என்ன வேணால் செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களை போல் வந்து ஏதோ ஒரு கட்சிக்குள்ளே நீங்கள் போய் உட்காந்துருக்கீங்க, யாரோ ஆரம்பித்த கட்சிக்குள்ளே நீங்கள் போய் உட்காந்துருக்கிறீங்க, கரெக்டுங்களா? அவர் ஆரம்பித்த கட்சி அது சொல்லுங்கள்.
ம்.
இல்லை இல்லை
நாம் தமிழர் அவர் ஆரம்பிச்சது தானே.
அவர் ஆரம்பிச்சதுதானா?
ம்
சீமானால் துவக்கப்பட்டதா?
ம் ஆமா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து அவர் தானே இருக்கிறாரு.
சொல்லுங்கள் சார். கட்சி யார் துவக்குனது?
பல பேர் சேர்ந்து அவர் தானே அவரை முன் வச்சு தான் திறந்துருக்கிறாங்க.
கட்சியை திறக்குனது யாரு? அதை மட்டும் சொல்லுங்க. அவர் ஆரம்பிச்ச கட்சியா?
ம்.
அந்த கட்சியில இஸ்லாமியர்களை குறித்து சொன்ன வார்த்தை என்ன சார்?
ம்.
பைலால என்ன சார் இருக்கு?
ம்.
சந்தேகப்பட சொல்லியிருக்கல இஸ்லாமியரை, கரெக்டா இல்லையா?
ம்.
இஸ்லாமியரை சந்தேகப்பட்டு நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற, கரெக்டுங்களா? ஒரு ஆரம்பிக்கும் போதே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒதுக்கிட்டு சந்தேகத்தோட பார்க்கணும்னு கட்சி ஆரம்பிக்கிறேன்னா நீ ஆர்எஸ்எஸ் காரனா நாம் தமிழர்னு உன்னை எப்படி நான் ஒத்துக்கிறது?
இல்ல, நாம் தமிழரை பற்றிய விமர்சனங்கள், அதோடைய குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் சாரமா வைக்கிறது என்னன்னா, vijay அவர்கள் மாநாட்டிலேயே சொன்னாரு, நான் மக்களை பற்றி தெரிஞ்சிட மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறேன்னு சொன்னவர்.
ம்
அப்ப மக்களிடையே மக்களை பற்றி தெரியாம தான் ஒரு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களை அமைக்கிறாங்களா? ஒரு கார்பரேட் அரசியல் மாடல்ல vijay போறாரு அப்படிங்கிற பார்வை லாஜிக் இருக்குல்ல.
ம் அப்போ திமுக கார்பரேட் மாடலில் போயிருக்கு இதுக்கு முன்னாடி, அப்படிதானே அர்த்தம்? பிஜேபி இப்படி தான் போயிருக்கு. நீங்கள் அதே போல் ஒரு நபரை அணுகி பேசுனதெல்லாம் கார்பரேட் மாடல் தான். சரி, கார்பரேட் இல்லாத மாடல் நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்கன்னு கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
எட்டு சதவீத வாக்குகள் பெற்றிருக்கிறாங்கல்ல.
ஒரு கிணறை தாண்ட சொன்னால் அரை கிணறு முக்கால் கிணறுனாலும் உள்ளே தான் விழுவு. அதனால தான் கிணத்து அவ்வளோ மாதிரி கத்திட்டே கிடக்குது உள்ளே உட்காந்து. நீ ஜெயிச்சியா? ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிங்களா? அட்லீஸ்ட் அவராவது ஜெயிச்சாரா? ஜெயிக்க முடியல. ஏன்னா உங்களுடைய சித்தாந்தமே தவறாக இருக்குது, உங்களுடைய கோட்பாடு தவறாக இருக்குது, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை தவறாக இருக்குது. நேற்று ஒன்று பேசுறீங்க, இன்னைக்கு ஒன்று பேசுறீங்க. கிட்டத்தட்ட குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி, சீமான் பேச்சு அன்னைக்கே போச்சுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. நீங்கள் என்ன பேசுறீங்க, ஏது பேசுறீங்க உங்களுக்கு தெரியுதா? முதல்ல பார்வதியே ஊத்த முண்டன்றீங்க, சிவனை காம கொடுன்றீங்க, இந்த பக்கம் வந்தால் வேல் எடுத்துட்டு சுத்துறீங்க, புரிஞ்சா உங்களுக்கு? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சி நான் விற்பன்றீங்க, இந்த பக்கம் காலேஜ் போகும்போது குடிச்சு தான் போவேன்றீங்க, இந்த பக்கம் தமிழ் தமிழில் பேசுறீங்க, உங்கள் பிள்ளைய கொண்டு போய் கான்வென்ட்டில் சேர்த்து வைக்கிறீங்க, கரெக்டுங்களா? நீங்கள் செய்யக்கூடியது எதுவுமே முன்னுக்கு பின் முன்னாக இருக்கிறது. ஒரு நிலைப்பாட்டில் இது வரைக்கும் சீமான் நின்றதாக என்ன வரலாறு இருக்கிறது?
ம்.
அதிமுகவையும் திமுகவையும் அழிப்பேன்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்த்து வைக்க போறீங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்றீங்க. தந்தி டிவியில் நீங்கள் கொடுத்த நேர்காணல் இருக்குது அப்படின்னும் பொழுது எதன் அடிப்படையில் நீங்கள் செயல்படுறீங்க?
ம்.
எந்த கோட்பாடின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுறீங்க? உங்களுக்கு வியூக வகுப்பாளர்லாம் தேவையில்லை, எனக்கு எல்லா யுக்தியும் தெரியுன்றீங்களா, ஏன் இப்போ ஜெயிக்கல? நீங்கள் வந்து நான் சம்பாரிச்ச காசு நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
உங்களை மாதிரி யாரோ ஒருத்தர் ஆரம்பிச்ச கட்சிக்குள்ள போய் உட்காரல. நீங்களும் அப்படி தான், அண்ணாமலையும் அப்படி தான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திமுக அப்படி தான். vijay என்ப என்ற நபர் வந்து ஒரு கட்சியை உருவாக்கி ஒரு கட்சியை உருவாக்கி கொடியை உருவாக்கி கோட்பாடு உருவாக்கி இத்தனை கோடி நபர்களை வந்து தன் வசப்படுத்தி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஐக்கானை மாறிட்டு வராருன்னும் பொழுது அவர் காசுங்க, அவர் வீடுங்க, அவர் கட்சிங்க, என்ன வேணா அவர் டிசைட் பண்ணிட்டு போட்டோம்.
இல்ல, அது நீங்க சொல்ல வர்றது லாஜிக் தான்.
ம்
பட் ஆனா ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை நம்பி ஒரு ஒரு தேர்தலை சந்திக்கிறது, ஒரு தேர்தல் வியூகில் இந்த இதை எப்படி எப்படி பண்ணலான்றத சொல்லுவாங்க.
ம்
அதை தாண்டி அவங்க ஒரு மூன்று பேர் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, இப்போது பி கே.
ம்
அப்போ ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை நம்பியே ஒரு அரசியல் களத்துக்கு வருவ வந்துட்டு மக்கள் போராட்டங்களை நிக்கிறது அப்படி என்ப அதுலேருந்து விலகி இப்படி நிக்கிறதுங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குங்களா?
எப்படி புரிஞ்சுக்கன்னா கொஞ்சம் அறிவோடு யோசிச்சா புரியும். இவங்களை vijay வந்து இவர் தான் அப்பாயின்ட் பண்ணாரா, இல்லை எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த மாதிரி வராங்களா? vijay தானே ஜான் ஆரோக்கியசாமி உள்ள வரணும்னு முடிவு பண்ணது யாரு?
ம் vijay.
கட்சிக்குள்ள நிர்மலையும் சிடி நிர்மல்குமார் அவர்களையும் ஆதவர்ஜினி வரலான்னு முடிவு பண்ணது யாரு?
vijay.
கட்சி ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணது யாரு? vijay. அப்போ அதே போல் பிகே வரலான்றதை முடிவு பண்ணது அவர் தான். அவர் எதற்காக வெறும் தேர்தல் வியூகம் மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோக்கான விஷயத்தை தான் மெயினாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியான விஷயத்தை கொண்டு வர போகிறோம், என்னெல்லாம் சொல்ல போகிறோம், எது சாத்தியம், கிரவுண்ட் லெவலில் எப்படி பண்ணணும். ஒரு மாநாடுக்கு நீங்கள் சட்ட ரீதியாக வந்து பத்து நாளைக்கு முன்னாடியே எல்லா அனுமதியும் கொடுத்துடணும்னு இருக்கு. லாஸ்ட் மினிட்ல கேன்சல் பண்ணக்கூடாதுன்ற ஒரு சட்ட விதிமுறை இப்போ காட்டப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் முன்ன வச்சு அடுத்து ஒரு மாநாடு நடத்தினோம்னாக்கா எந்த இடத்துல நடத்தலாம், எத்தனை லட்சம் பேர் வருவோம். அப்போ நம்ம கணக்கு பண்ணதை விட நம்ம கண்ணிலே மண்ணை தூக்கி உளவுத்துறை கண்ணில் மண்ணை தூக்கி மாதிரி பத்து லட்சம் பேர் வந்தால் அப்போ மாவட்ட செயலாளர் போட்டிருக்கோம். அவன் தன் இருப்பை காட்டுவதற்கு அவன் எவ்வளோ பேர் கட்சியில் இணைச்சு கூப்பிட்டு வருவான், எவ்வளோ பெரிய கட்டமைப்பு, நடைபயணம் போகணும், இந்த மக்களுடைய பிரச்சனையை பேசணும், குறிப்பாக அந்த சாதிய பாகுபாடு பிரச்சனையும், குழந்தைகள் மீதான அத்துமீறிய அந்த பாலியல் பிரச்சனையும், இந்த மது இந்த கஞ்சா போடுற பிரச்சனையும், அதுக்கு அடுத்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்ன சொல்ல போகிறோம், என்ன மாதிரி கோட்பாடு வைக்க போகிறோம், எதிரி திமுகன்னு சொல்லிட்டோம், மார்ச்சோட படத்தை முடியும், அப்புறம் திமுக முடிக்கிற வேலை என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் முடிக்கலாம்ன்றதுக்கான ஒரு பெரிய ஒரு நீண்ட அஜெண்டா உட்காந்து பேசுகிறாங்க.
ம்.
பிரசாந்த் கிஷோர் விஜய்க்காக வேலை செய்து விட்டார் அறிக்கை வந்துச்சா? வேலை செஞ்சார்னு அறிக்கை வந்துச்சா சார்? வேலை செய்ய போறான்னு அறிக்கை வந்துச்சா அதிகாரப்பூர்வமா? இல்லை இல்லை. சந்தித்து பேசியதற்கே நீங்கள் வந்து கொழுப்புன்னு சொன்னாக்கா இப்போ யாரு கொழுப்பு? உங்களுக்கு என்ன கொழுப்பு? அப்போ அது பண கொழுப்புனா இது என்ன கொழுப்பு? டேஷ் கொழுப்பா?
ம்.
இதெல்லாம் எகத்தாளம் தானே.
இல்ல, இப்போ ஒரு ஆண்டுகளா அவர் என்ன செயல்பாடுகளை செஞ்சிருக்கிறாரு? பரந்தூர் போனாரு, ஆஹ் கள்ளச்சார இறப்புக்கு போனாரு.
ம்
ஊடகங்கள் தான் ஊதி ஊதி பெருசாக்குதே தவிர, விஜயை பத்தி ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்ணதே தவிர விஜயோட அரசியல் செயல்பாடுகள்னு ஒண்ணுமே இல்லையே அப்படின்றதான் அவங்க தரப்பு வாதமாக இருக்குது.
ம் ம் சரி, ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன உனக்கு? என் கட்சி தானே, நான் ஒன்றும் செய்யலை, உனக்கு என்னடா வலிக்குது? டேய் நான் ஒன்றுமே செய்யாம உட்காந்துருக்கேன்டா, உனக்கு என்னப்பா வலிக்குது சொல்லுப்பா. இதில் ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு வா பேசிக்கலான்னு ஒரு ஆள், கரெக்டுங்களா? இந்த வீரலட்சுமின்னு நினைக்கிறேன் ஒரு லேடி ப்ரெஸ் மீட் கொடுத்துச்சுல, பெரிய ஆளுமை தானே? அப்படியா? உங்களுக்கு மிகப்பெரிய போட்டியாக இருக்கிறது தானே, அப்படி தானே?
ம்.
சரி, ப்ரெஸ் மீட்டு வீரலட்சுமி கொடுத்துச்சு, போய் போய் வீரலட்சுமி அனு போய் சந்திச்சு பேசி முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ம்.
ப்ரெஸ் மீட் கொடுப்பதாலேயே இங்கே ஒரு அறிவார்ந்த சமூகமாக ஒருத்தரை பாத்திர முடியாது. படித்ததுனாலேயே வந்து பொது அறிவுல வந்து அவனுக்கு வந்து ரொம்ப கை தேர்ந்த நபராக இருப்பான்னு பார்க்க முடியாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சிட்டதுனால வந்து இங்கே ஒரு ஆளுக்கு ஆளுமை இருக்குன்னு நினச்சின்னா saattai அடிச்சுட்டு ரோட்டில் நிற்கிறாப்புல, கரெக்டுங்களா? இப்போ செருப்பு போட மாட்டேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாப்புல. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நாலு மாதத்துல வரும் ஒரு கண்ணாடி காலில் ஏற்றிருச்சு டாக்டர் செருப்பு போட சொன்னார்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும். நீங்கள் வேணால் பாருங்களேன், ரொம்ப நாளைக்கு செருப்பு போடாமல் சுத்த முடியாது.
ம்.
அப்போ அவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்திப்பதால் இங்கே வந்து பெரிய விஷயமாவோ, அல்லது நீங்கள் போடக்கூடிய ஒரு பிரச்சாரத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு மாநாடு போடுறீங்க, ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னாக்கா உங்களுக்கு பயங்கரமாக கூட்டம் வந்து கை தட்டுறதுனாலே வந்து நீங்கள் பெரிய ஆளுமைன்னு நீங்கள் நினச்சிக்கிறதெல்லாம் முட்டாள்தனம்.
இல்ல, ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு.
ம்
கட்சி தொடங்கும் போதும் அறிவிக்கிறப்பையும் அவர் வந்து பிரஸ் மீட் சந்திக்கல, ஆளுநர் சந்திச்சப்பையும் பிரஸ் மீட் சந்திக்கல.
சரி. ம்
இப்போ இப்போ பிரஸ் மீட்டை சந்திக்கிறதுல விஜய்க்கு அவ்வளோ அச்சம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அச்சப்படுறாரா முதல்ல vijay பிரஸ் மீட்டை சந்திக்கிறது, கேள்விகளை எதிர்கொள்வதற்கு? இது படம் இல்லை, படத்துல ஸ்கிரிப்ட் வச்சு அவர் பேசிட்டு போயிடுவாரு, அந்த மாதிரி பிரஸ் மீட்ல பண்ணுவாங்க மாட்டிப்போ அவருடைய பிம்பம் உடஞ்சிருங்கிறதுக்காக பயப்படுறாரா?
ம் ம் எப்படி இப்போ பைத்தியக்காரத்தனமா பேசி சுற்றுறாங்களே அந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வச்சாக்கா அம்மா நம்ம அதாவது ஆயிரம் வாங்கிக்க, ரெண்டாயிரம் வாங்கிக்க, நீலாம் வந்து ஆர்எஸ்பி என்ன என்ன மீடியா என்ன மீடியா ரெட் லைட் மீடியான்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாப்புல. என்ன இவர் என்ன பேசியிருக்காப்புல?
ம்.
குரங்கு மாதிரி தேவர். நம்மளால் என்ன பேசி வச்சிருக்கிறாப்புல? டேய் அடிச்சு மண்டைன்லாம் உடச்சிருவேன்டா, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? டேய் கரிகாலா அவ்வளோதான்டா உனக்கு, உன்னை யாரா கூப்பிட்டா? ஸோ எவ்வளோ விஷயங்களை நீ ப்ரெஸ் மீட் வைக்கிறதுனால நீ புச்சாலியா நீ? நான் கேட்குறேன், ப்ரெஸ் மீட் வச்சு பைத்தியம் மாதிரி பேசுறதுக்கு நான் மக்களை சந்தித்து மக்களுக்கான தேவை என்ன, அதுக்கான ஓட்டத்தை பார்த்துக்கிட்டு நான் எப்போ ப்ரெஸ்ஸை சந்திக்கணும் நான் முடிவு பண்ணுமா, நீ முடிவு பண்ணுவியா?
இதுவரை சந்திக்கவே இல்லையே vijay.
நான் தானே முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ணல. நான் முடிவு பண்ணும்போது சந்திக்கிறேன்
என்ன பயம் இதுவரை நீங்க பிரஸ் மீட் சந்திக்க vijay சந்திக்காததுக்கு என்ன காரணம்?
சார். நான் முடிவு பண்ணலை, எனக்கு எப்போ தோணுதோ நான் பண்ணுவேன். புரிஞ்சா உங்களுக்கு?
இல்ல அதுதான் உங்க தரப்பு வாதமா இருக்கு. ஒரு பிரஸ் மீட் அவரை முதல்ல சந்திக்க சொல்லுங்க, அவருடைய ஒட்டுமொத்த பிம்பமும் உடைஞ்சிரும்.
சரி, நீங்கள் ஏன்டா இன்ன வரைக்கும் மூத்திரம் குடிக்கல சொல்ல சொல்லுங்க. மாட்டு மூத்திரம், மனுஷ மூத்திரம் இல்லை. நீ ஏன் மாட்டு மூத்திரம் கோமியம் குடிக்கல சொல்ல சொல்லுங்க. ஏன் குடிக்கல?
ஏன் அவங்க எதுக்கு குடிக்கணும் அதை?
அதைத்தான் நானும் கேட்குறேன். பிஜேபி குடிக்கிறாங்களா அவங்க சார்பா, நீ ஏன் குடிக்கல?
இல்ல இந்தியாவுல மோடிக்கு அப்புறம் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்காத நபரா vijay இருக்கிறாருங்கிறது அவங்களுடைய விமர்சனம்.
சார் நான் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பிஜேபி மாட்டு மூத்திரம் குடிக்குது, நீ ஏன் குடிக்கல?
இல்ல தமிழ்நாட்டுக்கு நான் வந்தா மாற்றத்தை கொடுப்பேன், மக்களுக்கான சேவை செய்யறேன்னு சொல்லக்கூடிய விஜய்ங்க எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரஸ் மீட் பிரஸ் மீட் வைக்கணும்ல.
நான் கேட்குற கேள்விக்கு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பிஜேபி மாட்டு மூத்திரம் குடிக்குது, தமிழ் செம்மல் கொண்டு சொல்லியிருக்காங்க, மாட்டு மூத்திரம் குடிச்சா அப்புறம் நோயெல்லாம் போகுது, எல்லாம் சரியாகுதுன்ட்டு. நாம் தமிழர் ஏன் மாட்டு மூத்திரம் குடிக்கல? ஏன் குடிக்கல சொல்லுங்க. இப்போ சொன்னீங்களே, ஆ எப்படி?
அவங்க எதுக்கு அதை குடிக்கணும்? அவங்க எதுக்கு அதை குடிக்கணும்?
அதைத்தான் சொல்றேன். நீ என்ன குடிக்கணும் நீ முடிவு பண்றல. நான் எப்போ ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும் நான் தான் முடிவு பண்ணணும். நீ என்ன சொல்றது? நீ சொல்லியா நான் கட்சி ஆரம்பிச்சேன்? நீ சொல்லியா உன்னுடைய கூடாரத்தை உடச்சிக்கிட்டு இருக்க? நீ சொல்லியா திமுக எதிரி நான் அனௌன்ஸ் பண்ணேன்? கிடையாதுல்ல. நான் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும்டா. நான் சம்பாரிச்சிருக்கேன்டா, உழைச்சிருக்கேன்டா. நீ இப்போ என்ன பண்ற? அரசியலை விட்டு நடிக்க போயிட்ட, தாடியை வளர்த்துக்கிட்டு பிரதீப் ஒரு தம்பியோட நடிக்க போயிட்ட. இவர் என்ன பண்றாப்புல? நடிப்பை விட்டு விட்டு அரசியலுக்குள்ள வராப்புல. ரெண்டு பேருக்கு அவனை புரிதல் இருக்கா? நீ மறுபடியும் ஃபினான்ஸை நோக்கி ஓடிட்டு இருக்கிற. நான் ஃபினான்ஸ்லாம் வேணாம்னு சொல்லிட்டு விட்டு மக்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கேன். எனக்கும் உனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அல்ல கை நொல்ல கை நொல்ல சொல்லலாம், எனக்கு வந்து அறிவுரை சொல்ல தேவை கிடையாது. எனக்கு தெரியும் என்ன செய்யணுன்றதான் அவர் நிலைப்பாடாக இருக்கும்.
ஓ இப்போ vijay வந்து இப்போ ஒரு ஊழலுக்கு மாற்று இப்படிலாம் வரக்கூடியவரா இருக்காரு. அதிமுக குறித்து தன்னுடைய நிலைப்பாட்டை இதுவரையும் சொல்லியிருக்கிறாரா? இவ்வளோ இது வரைக்கும் ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. அதிமுக குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன? இதுதான் அவங்களுடைய கேள்வியா இருக்கு.
உங்கள் நிலைப்பாடு என்ன?
அவங்க ரெண்டு கட்சிக்கும் மாற்று தானே, ரெண்டு கட்சிக்கும் மாற்று தானே.
எப்படி மாற்றுன்னு சொல்லிட்டு எதுக்கு போய் சசிகலா எடப்பாடி சந்திக்க போய் உட்காந்தீங்க? அவ்வளோ பெரிய கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சேன். உனக்கு என்ன அக்கறை? கலைஞர் பாணியில கேட்குறேன், யாருக்கும் இல்லாத அக்கறை.
ம்.
நீ ஏன் போய் உட்காந்த? சரி, உனக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு என்ன? உனக்கு விடுதலை சிறுத்தை கட்சியோட நிலைப்பாடு என்ன? உனக்கு தமுமுகவோட நிலைப்பாடு என்ன? இந்தியன் முஸ்லீம் அவங்க நிலைப்பாடு என்ன? கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு என்ன? திமுக நிலைப்பாடு என்ன? அதிமுக நிலைப்பாடு உனக்கு என்ன? பிஜேபி நிலைப்பாடு உனக்கு என்ன? காங்கிரஸோட நிலைப்பாடு உனக்கு என்ன? இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டோம் நாங்கள். டேய், நான் என் நிலைப்பாடு என்ன, நான் என்ன நினச்சிருக்கேன், நான் ஏன்டா உங்கள்கிட்ட சொல்லணும்? லாஜிக்காக ஏதாவது உனக்கு உங்களுக்கு புரியுதா?
இல்ல திமுக வந்து ஊழல் கட்சி, ஊழலுக்கு எதிரான அரசியல்னு vijay சொல்றாரு. ஊழலால் தண்டிக்கப்பட்ட ஒரு ஒரு ஒருவராக இருந்தவங்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க. அப்போ திமுக குறித்து நீங்க சொல்லக்கூடிய நீங்க அப்போ அதிமுகவும் அந்த ஊழலுக்குள்ள வருதுல்ல, அப்ப அதை பத்தி நீங்க ஒரு ஒன் சைடா ஸ்கிப் பண்றீங்களே அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையா இருக்கு.
அந்த ஊழலை பற்றி சொல்லிட்டு தானேப்பா அங்கே போய் உட்காந்து குத்த வச்சு உட்காந்து காசு கிடைக்கணும் உட்காந்தப்ப சசிகலா எடப்பாடி சேர்த்து வச்சா எப்படி?
அவங்க பண்ண அதே தப்பை விஜயும் பண்ணுவாரா? அவங்க ஒரு தப்பு இப்போ நாம் தமிழர் பண்றாங்கன்னா
அப்போ ஒத்துக்கங்க. நாம் தமிழர் காசுக்காக போய் உட்காந்தியா? இப்போ அதை சொல்லு முதல்ல, ஒத்துக்கிட்டியா? ஆமாங்க, காசு கொடுப்பாங்க, சேர்த்து வச்சா கம்யூனிகேட் பண்ணுறது என்னது? நோக்கியா வேலையா? கனெக்டிங் பீப்புள் நோக்கியா தானே? நோக்கியா வேலை பார்த்தா அதை பேமெண்ட் கிடைக்குமா? அதுக்கு தான் போய் உட்காந்தியா முதல்ல, அதுக்கு பதில் சொல்லு எனக்கு.
அவங்க உட்கார்ந்தது ஒரு ரீசன் காரணமா இருக்கும்.
ஆ
vijay தமிழக வெற்றிகளை ரெண்டு கட்சிக்கு மாற்றம் தானே வராங்க, ஊழலுக்கு எதிராக தானே வராங்க.
சரி சரி, நான் தான் பேசணும், எனக்கு தெரியும் எப்போ பேசணும்னு.
அதிமுக குறித்து நிலைப்பாடு என்ன?
அதிமுகனால வந்து இங்கே விவசாயம் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டதா? அதிமுகல இந்த அளவுக்கு மெத்து கஞ்சா புழக்கப்பட்டதா? அதிமுகவால் ஜாஃபர் சாதின்னு ஒருத்தன் சேர்த்து சர்வதேச லெவலில் மெத்து கடத்தினா பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வைக்கிற அளவுக்கு இங்கே யார் வளர்ந்தா?
ஸ்டெர்லைட்டு ஸ்டெர்லைட்டு துப்பாக்கிச்சூடு நடத்துனது யாரால?
சரி, என்ன பண்ணலான்றீங்க இப்போ? இப்போ யார் ஆட்சியில் இருக்கிறா? யார் எனக்கு பிரச்சனை?
இல்ல, ஊழலுக்கு எதிரான உதிரி உறுதியானவர்களாக vijay இருக்கிறார் அப்படின்னா அதிமுகவுக்கு எதிரான அரசியலும் இருக்கணும்ல.
ஏன் பிரச்சனை? ம் எல்லாருக்கும் எதிரான அரசியல் தாங்க vijay எடுப்பாப்புல. என்ன அதிமுகவுக்கு எதிராக?
அப்புறம் அதிமுக பத்தி ஏன் இதுவரையும் எதுவுமே சொன்னதில்ல?
திரும்பவும் நான் தானே சொல்றேன், நான் என்ன பண்ணணும் நான் முடிவு பண்ணுமா, நீ முடிவு பண்ணுவா? எனக்கு வாயா நீ இருந்து பேசாத.
காங்கிரஸை பத்தி இதுவரையும் சொல்லல.
ஏன்?
வாரிசு அரசியலுக்கு எதிராக எதிராக பேசுறாரு. இப்ப வாரிசு அரசியல்ல காங்கிரஸ் வருமா? அதை பத்தி பேசுவார். அதை பத்தி அவருடைய பார்வை என்ன?
ம் சரி, சீமானுடைய பார்வை என்ன சொல்லுங்க. ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்னோம் அப்படி தானே சுற்றி சொல்லிட்டு சுற்றிட்டு கிடக்குற. கேட்டா அப்போ நீ கொலகார பயலா? கட்சி தலைவனா கொலகார பயலா? உன் இயக்கம் என்ன மாதிரி இயக்கம்? பிரபாகரனை கேவலப்படுத்துவது யார்? பிரபாகரன் இந்த மாதிரி செஞ்சாரா? ஹிந்து கடவுளை குறித்து இவ்வளோ இழிவா மலிவா எங்கேயாவது பேசியிருக்காரா? பிரபாகரன் கள்ளசாராயம் காய்ச்ச போறேன்னு சொல்லியிருக்காரா? பிரபாகரன் கல் குடிச்சு நான் படிக்க போறேன்னு சொன்னாரா?
ம்.
பிரபாகரன் இப்படி தான் ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? பிரபாகரன் வந்து இந்த மாதிரி இவ்வளோ மோசமாக நிலைப்பாடு எடுத்தாரா என்னைக்காவது? இவ்வளோ கடுமை எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்கள் சார். நான் யாரை விமர்சிக்கணும் என்ன பண்ணணுன்றது நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
எனக்கு நீ ஏன் வாயா இருக்குன்னு ஆசைப்படுற? என்னுடைய கருத்து நீ ஏன் கொண்டு போய் என் கருத்துன்ற மாதிரி உன்னோட விஷயத்தை கொண்டு போய் ஏன் திணிக்கிற? உனக்கு மோதுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குது, என்கிட்ட ஏன்டா வரேன்னு கேட்குறாங்கல்ல. ம் எனக்கு தெரியும் கழுவிக்கிறது, நீ ஏன் கழுவி விடுற வரேன்னு கேட்குறாங்கல்ல. ஏன் கழுவி விடுற? அதான் வேலை உனக்கு.
இல்ல, அதான் இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா, உங்களுடைய கொள்கை தலைவராக நீங்க அறிவிச்சது பெரியார.
ம் ம்
பெரியாரை குறித்து ஒரு மாதமாக ஒரு சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு.
ம்
அப்ப எல்லாம் கூட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எந்த கவுண்டருக்கும் வரல.
ம்
இப்போ பிரசாந்த் கிஷோர் விஷயத்தை டச் பண்ணோடனே வந்து எல்லாருமே எல்லாருமே வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக கொள்கை பரப்பு செயலாளர் பலரும் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு பெரியாரா பி கேவானா பி கே தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு முக்கியமா?
ம்
அப்போ
நம்ம வரும்போது அங்கே ஒரு மனநோயாளி பேசாமல் உலகிட்டு கிடந்தான் பார்த்தீங்களா? கண்ணப்பனா ஏதோ அசிங்க அசிங்கமாக பேசிட்டு கிடந்தான். அதுக்கெல்லாம் உட்காந்து நம்ம பதில் சொல்லணுமா? அவன் மனநோயாளின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அவன் ரோட்டில் இப்படி தான் உட்காந்து கத்துறான்னு தெரிஞ்சு போச்சு. அவன் பல வருஷமாக அங்கே உட்காந்து குத்த வச்சு கத்திட்டு தான் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அவன்கிட்ட போய் நான் என்னத்தை உட்காந்து பேச? நீ மனநோயாளி, நீ பேசுறதுக்கெல்லாம் நான் பேசணுமா?
இல்ல, பெரியாரா பி கேவானா பி கேக்கு பி கேக்கு தான் ஒன்னே ரியாக்ட் பண்றீங்க அப்படின்றாங்க.
ஏங்க, மனநிலை மனநிலை சரியில்லாமல் பேசுகிற ஆளுக்கு நம்ம என்ன பேச முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதுபோல் இவரை மனநிலைவாதின்னு சொல்ல வரல. அதுபோல் நீ கண்ட கருமத்தெல்லாம் பேசுவ, அதுக்கெல்லாம் நான் உட்காந்து நான் ரியாக்ட் பண்ணணும்னு நீ ஏன் எதிர்பார்க்குற?
ம்.
அப்போ உன் நோக்கம் பெரியாரை பற்றி பேசுவதா, என்னை பேச வச்சு அதை வச்சு அதை அரசியல் செஞ்சுட்டு நீ எனக்கு நிகரான ஆள் நீ உன்னை காட்டிக்கணும்னு நினைக்கிறியா?
ம்.
என் தகுதி என்னன்னு எனக்கு தெரியும், உன் தகுதி என்னன்றதை மக்கள் பதினஞ்சு வருஷமாக சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தொண்ணூறு லட்சம் உறுப்பினர் சேர்த்துருக்கேன். இன்னும் ஓராண்டு கடுமையாக உழைச்சா ரெண்டு கோடி பேர் சேர்த்துருவேன் நான். என் தகுதினா என் பலம் என்னன்னு எனக்கு தெரியும். உன் பலம் என்ன, உன் தகுதி என்னன்றதை மக்கள் பதினஞ்சு வருஷமாக கூப்பில் உட்கார வச்சிருக்கும் போதே உனக்கு தெரியுதா தெரியலையா? அதை யோசி. இந்த பிகே டிகே இந்த பெரியாரெல்லாம் விட்டுவிட்டு நீ பொழைக்கிறதுக்கு என்ன வழி, உழைக்கிறதுக்கு என்ன வழி?
இல்லை, ஆனால் ஒரு என்ன இன்னொரு முக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு விமர்சன பாயிண்ட் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்துல ஒரு அரசியல் படுத்தப்படாத இளைஞர்களாக தான் இன்னமும் இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு அரசியல் கட்சி சொல்றீங்க, தளபதினு பேரை தான் சொல்லணும், த vijay அவர்களுடைய பேர் சொல்லக்கூடாது, ஒரு வாழ்க ஒழிக இந்த கோஷங்கள் மட்டும்தான் இருக்கு.
ம்
என்ன அரசியல் படுத்திட்டீங்க ஒரு வருஷத்துல உங்களுடைய கட்சி தொண்டர்களை என்ன அரசியல் படுத்திட்டீங்க?
ம்
இது அவங்களுடைய வாதமா இருக்கு.
யாருடைய வாதம்?
நாம் தமிழருடைய வாதமா இருக்கு.
என்ன வாதம் சொல்லுங்க, என்ன வாதம்?
ம் ஒரு ரசிக மனப்பான்மையில தானே வச்சிருக்கீங்க. வாழ்க ஒழிக கோஷம் இருக்குது, அதுக்கப்புறம் பேர் சொல்லக்கூடாது, தலைவர்களுடைய பேர் சொல்லக்கூடாது, வெறும் அடைமொழி வச்சுதான் தளபதி அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம்
இப்போ இது வந்து ஒரு ரசிக மனப்பான்மையில தானே கட்சி வச்சிட்டு இருக்கீங்க.
ம் ம் கலைஞர் கருணாநிதி, ஸ்டாலின், எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படியா கூப்பிட்டாங்க கட்சியில்?
அது அந்த பண்பாட்டுக்கு மாற்றாதானே நீங்க வரீங்க.
சீமான்னு கூப்பிட்றாங்க அவங்கள. நான் இப்போ வந்துட்டேன் வாங்க. ஏ சீமான், தம்பி சீமான், சீமான் இப்படியா கூப்பிட்றாங்க? என்னன்னு கூப்பிட்றாங்க? நொன்னே நொன்னேன்னு சொல்ல வர்றீங்களே, நீங்களாவே சொல்லிக்கிறது எல்லாத்துக்கும் நொன்னே நொன்னேன்ட்டு. எனக்கு நீ அண்ணனா? எனக்கு நீ அண்ணன்ல நான் தானே முடிவு பண்ணணும். நீ என்னன்னு சொல்கிற? உன் கட்சி பசங்க உன்னை எப்படி கூப்பிட்றாங்க? சீமான்னு கூப்பிட்றாங்களா? சொல்லுங்கள் சார், என்னன்னு சார் கூப்பிட்றாங்க? நாம் தமிழர்ல ஆ
சீமான் அண்ணன்றாங்க, அண்ணன் சீமான்னு சொல்றாங்க.
அண்ணன் சொல்கிறாங்கல்ல, உன்னை அண்ணன்ற மாதிரி அவர் தளபதினு சொல்லிட்டு போட்டும் தலைவான்னு சொல்லிட்டு போட்டு அது அவங்க விருப்பம். இதில் உனக்கு என்ன பிரச்சனை? உன்னை சீமான் அப்படின்னு இப்போ நீங்கள் ஐடி கல்ச்சர்லாம் இருக்குது, பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க தெரியுமா? சார்னு பின்னாடி சேர்க்கக்கூடாது, என்ன பேரோ பேரை சொல்லி தான் கூப்பிடணும். அப்படி சீமான சீமான்னு சொல்லி இனிமேல் எல்லா தம்பியும் கூப்பிட சொல்லுங்க அப்போ பசங்களை. இப்போ உனக்கு ஒரு ரூல்ஸு, அடுத்தவங்களுக்கு ஒரு ரூல்ஸு.
ம்
இது உன் வீட்டை பார்க்கவே மாட்டியா? நீ கழுவவே மாட்டியா? உன்னை நீ சுத்தமாக வச்சுக்க மாட்டியா?
இல்லை, ஆனா அவங்க கட்சியில சீமான் பேரை சொல்லி எல்லாம் பேசுவாங்க, அண்ணன் சீமான் அப்படின்னு பேர் சொல்லுவாங்க.
ம் என்னன்ட்டு
இங்க தளபதின்னு மட்டும்தான் இருக்கு.
அண்ணன் சீமான்
விஜய்ங்கிற பேரை சொன்னாலே ஒரு தடவை அவங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து பேர் சொல்லக்கூடாது, ஒரு பிரஸ் மீட்லயே சொல்றாரு.
சரி சொல்லிட்டு போட்டோம். அவங்க கட்சி அவங்க ஆட்கள். நீங்கள் அரசியலுக்கு, நான் கேட்குறேன், vijay கட்சியில் அரசியலுக்கு வந்தாங்கல்ல, இப்போ எதுக்கு வந்தாங்க? மக்கள் பணி செய்ய அரசியலுக்கு வராங்கல்ல. vijay எதுக்கு வந்தார்? மக்கள் பணி செய்ய அரசியலுக்கு வராரு. அந்த அரசியல் பொதுமக்களை யாரும் போய் தளபதியில் கூப்பிடுன்னு சொல்லலை. என் கட்சிக்கு வர என் கட்சியுடைய தலைவரை வந்து நீ வந்து தளபதின்னு கூப்பிடு அப்படின்னு சொல்றதுல அவங்களுடைய கோட்பாடு.
ம்
சொல்லிட்டு போட்டதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அண்ணான்னு கூப்பிட்டப்ப நல்லா இருந்துச்சா? பெரியார்னு கூப்பிட்டப்ப நல்லா இருந்துச்சா? ஈவே ராமசாமினா கூப்பிட்டோம் சொல்லுங்க சார்.
ம்
கலைஞர்னு கூப்பிட்டோம், அம்மான்னு கூப்பிட்டோம், கரெக்டுங்களா? அப்படி கூப்பிடும் பொழுது vijay அவர்களை வந்து தளபதினு கூப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாளைலேருந்து சீமானா டே சீமான்னு கூப்பிட சொல்லிட்டுங்க. அப்போ இல்லை வயதில் அவரோட மூத்தவரெல்லாம் இருப்பாங்களா, டே சீமான்னு கூப்பிட்டா ஒத்துப்பீங்களா? இவர் மட்டும் எல்லாத்தையும் டே டே டேன்றது ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் என்னைக்காவது இது சீமான் வந்து வாடா போடான்னு சொல்லாமல் பேசியிருக்காரா?
ம்
சொல்லுங்கள் சார். எல்லாத்துக்கும் கௌரவம் ஒன்று தானே? கௌரவம் சுயமரியாதைன்றது எல்லாத்துக்கும் ஒன்று தானே? நீ மட்டும் இஷ்டத்துக்கு பேர் எல்லாத்தையும் பேர் விட்டு கூப்பிட்றது, எல்லாத்தையும் வாடா போடான்னு கூப்பிட்றது, அடிச்சு மண்டையை உடச்சு விடுவேன்னு சொல்கிறது, பேசுறது, இதெல்லாம் என்ன நிலைப்பாடு? இப்போ அப்போது உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையை நீங்கள் பார்த்து நீங்கள் உழைக்கிறதுக்கு என்ன வழி, உழைக்கிறதுக்கு என்ன வழி, ஏதாவது ஒரு சீட் ரெண்டு சீட்டு தேருமா, அதுக்கு என்ன பண்ணலாம், அதை பற்றி யோசிங்க.
ம்.
நான் சொந்தமாக சம்பாரிச்சிருக்கேன், நான் உழைச்சிருக்கேன், என் காசை யாருக்கு வேணால் கொடுப்பேன், என் கட்சிக்குள்ளே எந்த நபரை வேணால் கொண்டு வருவேன், யாரை வச்சு வேணால் திட்டம் வைப்பேன். முழுக்க முழுக்க this is my choice, my money. உன் பிரச்சனை இது கிடையாது.
இல்ல, இப்போ நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
ம்.
இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறவங்க மக்களை சந்திக்கிறாங்க, மக்கள் மூலம் செல்வாக்கு பெறுவாங்க, அது மூலியமா ஒரு ம- இது வரைக்கும் உள்ள தலைவர்களாக வராங்க. இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து எதுக்காக இந்த தமிழக அரசியல் களத்துல என்ன வேலைகளை அவங்க செய்வாங்க, இவங்க இவங்க யுக்திகள் எதற்கு பலத்தை சேர்க்கும்?
அது எப்படி சார் யாருக்குமே இத்தனை ஆண்டு காலமாக ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை பற்றின கேள்வியே இது வரைக்கும் இல்லைல்ல. அதிமுக கொண்டு வந்தப்ப இல்லைல்ல, திமுக கொண்டு வந்தப்ப இல்லைல்ல, பிஜேபி கொண்டு வந்தப்ப இல்லைல்ல, காங்கிரஸ் கொண்டு வந்தப்ப இல்லைல்ல. vijay கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தாரு மட்டும் எழுது. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி ஒருத்தர் அங்கே கொண்டு போனப்ப கூட யாருமே கேள்வி கேட்கலையே. ஏன் vijay செஞ்சால் மட்டும் அப்பதான் எல்லாத்துக்கும் கண்ணு திறக்குது, காது கேட்குது, ஓ இப்படி ஒரு நபர் இருக்காருன்னு தெரியுது.
ம்.
அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? ஒரு தனிநபர் ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கே ஒரு அச்சுறுத்தலாக நிற்கிறாரு, ஒரு ஆட்டத்தை ஏற்படுத்துறாரு. ஒட்டுமொத்த கட்சிகளும் vijay vijay vijayன்னு vijay பற்றி பேசுகிற அளவுக்கு வச்சிருக்காருன்னா இப்போவே இந்த அளவுக்குனாக்கா மார்ச்சுக்கு மேலே vijayயை தவிர்த்து விட்டு செய்திகள் கிடையாது, விவாதங்கள் கிடையாது, vijayயை தவிர்த்து விட்டு அரசியல் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு vijayயை தவிர்க்கவே முடியாது. மிக முக்கியமான இடத்துல வந்து அமர்வார்னும் பொழுது wait and watch, you can feel the heat. அவ்வளோதான்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.